ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை மனிதன் மனிதன் தான், குரங்கு குரங்கு தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு குரங்காட்டி ஒருவன் வாழ்ந்துட்டுருக்கிறான். அந்த குரங்காட்டி சில குரங்குகளை வாங்கி அந்த குரங்குகளுக்கெல்லாம் நடனமாட சொல்லி கொடுத்துட்ருக்கிறான். அந்த குரங்குகளும் மிக அற்புதமாக நடனமாடுகின்றன. குரங்காட்டி குரங்குகளை நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று அவற்றை மக்கள் முன் நடனமாட வைத்தான். மக்கள் அவற்றை கண்டு மிகவும் ரசித்து பாராட்டினர். நடன குரங்குகளின் பெருமை நாட்டின் அரசன் வரை சென்றடைந்தது. குரங்குகள் நடன நிகழ்ச்சிக்கு நாட்டின் முக்கியமான அனைவர்களையும் அழைச்சிருந்தான் மன்னன். குறிப்பிட்ட நேரத்தில் குரங்குகளின் நடன நிகழ்ச்சி ஆரம்பமாயிற்று. குரங்காட்டி குரங்குகளுக்கு அழகான பட்டாடை அணிந்திருந்தான். மனிதர்களை விட சிறப்பாக அழகாக குரங்குகள் நடனமாடின. அதை கண்ட மன்னன், மனிதர்களை விட விலங்குகள் எவ்வளவு மேம்பட்டவை, கொஞ்ச காலம் சென்றால் மனிதனை விட விலங்குகளே உயர்ந்தவை என்ற நிலை ஏற்பட்டுவிடும் போலிருக்கிறதே என்றான் மந்திரியிடம். இதை கேட்ட மந்திரி, இல்லை மன்னா, குரங்குகள் குரங்குகள் தான், மனிதர்கள் மனிதர்கள்தான். அது எப்படி? நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். பழக்கப்படுத்தினால் விலங்குகளும் மனிதரையே மிஞ்சிவிடும் என்றான் மன்னன். அப்போது முன்வரிசையில் இருந்து வேர்க்கடலை சாப்பிட்டு கொண்டிருந்த சிறுமியின் வேர்க்கடலையில் சிறிதளவு எடுத்து குரங்குகள் முன் வீசினார் மந்திரி. அவ்வளவுதான், ஆடிக்கொண்டிருந்த நடனத்தை விட்டுவிட்டு ஓடி வந்து கடலையை பொறுக்குவதில் சண்டை போட்டு கொண்டன. குரங்காட்டி எவ்வளவோ கத்தியும் கேட்கவில்லை குரங்குகள். இந்த சண்டையில் அழகாக உடுத்தியிருந்த பட்டு பாவாடை, தலை அலங்காரம் எல்லாம் கலைந்து போனது. இதை பார்த்த அரசன், மனிதன் மனிதன்தான், குரங்கு குரங்குதான், பிறவி குணம் யாரை விட்டு போகும் அப்படின்னு சொன்னான் மந்திரி கிட்ட.